Channel five Bhakti நேயர்களே, பாம்புகளால் ஏற்படுகின்ற தோஷங்களும் பரிகாரங்களிலே நம்ம கால சர்ப யோகத்தை பற்றி பேச போகிறோம். கால சர்ப யோகம்னா என்ன? கேதுவில் ஆரம்பித்து ராகுல முடிகிறது. எல்லா கிரகமும் அதே அமைப்பு தான். இந்த பா மீதி உள்ள ஏழு கிரகமும் பாம்பினுடைய வயிற்றுல போய் இருக்கணும். ஆனால் இந்த பக்கம் ரிவேர்ஸில் இருக்கணும். முதல்ல கேதுலேருந்து ஆரம்பித்து தலை வழியாக வெளில வரணும். சுற்றி வரும்போது அந்த எல்லா கிரகமும் வெளியே வருதுன்னா அது யோகமாக மாறும். இது என்ன செய்யும்? இந்த யோக ஜாதகம் என்ன செய்யும்னு பார்த்தீங்கன்னா, அரசியலில் ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, அஞ்சில் கேது இருந்து பதினொன்றில் ராகு வந்து இந்த ஜாதகத்தினுடைய எல்லா அமைப்பும் உள்ளே போயிட்டு எல்லாமே மாட்டிட்டு சூரியன் உச்சம் பெற்று அமர்ந்தால் கண்டிப்பாக இவர் அரசியலில் ஒரு பெரிய ஆளாக இருப்பாங்க. அரசியல் கட்சியிலையோ சரி, இல்லை அரசியலையோ ஒரு பெரிய ஆளாக இருப்பாங்க. ரெண்டாவது, ராகுவும் கேதுவும் நல்ல வலுப்பெற்று அதே போல் எல்லா கிரகமும் உள்ளே போச்சுன்னா பெரிய பெரிய டீம் லீடர், ஹெச்ஆர் பெரிய போஸ்டிங்கில் இருப்பார். அதாவது முதலீடு இல்லாமல் செய்யக்கூடிய வேலையில் முக்கிய பங்கு வகித்து நல்ல லாபம் பெறக்கூடிய நண்பராக இருப்பார். ஒரு விஷயத்துக்கு இவர் காசு போட்டிருக்க மாட்டார், ஆனால் இவர் சம்பாதிப்பார், முக்கிய பங்கு வகிப்பார், நல்லா சம்பாதிப்பார். இதுதான் வந்து யோகா ஜாதகம்னு பேர். யோகம் வந்து என்னென்ன தரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உரிய வயசில் திருமணம். முதல்ல விஷயம், உரிய வயசில் திருமணம் ஆகிடும் உங்களுக்கு. திடீர்னு பார்த்தீங்கன்னா நல்ல வருமானம். போன வாரம் தான் அந்த பையன் வந்தான், அதுக்காட்டியும் பார்த்தா ப்ரமோஷன் வாங்கிட்டான் இந்த வாரம். இதை வேறு வெளிநாட்டுக்கு வேறு அனுப்ப போகிறாங்களாம் ப்ராஜெக்ட்டுக்கு, நல்லா டீம் ஒர்க் இருக்குதுன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கால சர்வ யோக ஜாதகம். இந்த ஜாதகர் வந்து பரிகாரம்லாம் எதுவுமே பண்ண வேணாம். ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகளை மட்டும் அடிக்கடி மாட்டுவாங்க. பெண்களிடையே ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. கூட வேலை செய்கிற பெண்களை சகோதரியாக பார்த்தாலே போதும், பல பிரச்சனையிலேருந்து இவர் தப்பிச்சிடலாம். பல பிரச்சனைகளுக்கு வந்து இவர் தப்பிச்சிடலாம். பெண்களிடையே சில சில பிரச்சனைகள் இவருக்கு ஏற்படும். அதனால் இவர் என்ன பண்ணலாம் மேலும் முன்னேற்றம் அடைய அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முத்துமாரியம்மன் அந்த ஆலயத்துக்கு சென்று வரணும். அப்படி இல்லைன்னா சமயபுரம் மாரியம்மன், அதாவது முகம் சிவப்பாக இருக்கக்கூடிய அம்பாள், அம்பாள் மாரியம்மனாக இருக்கணும். அந்த தேவதையுடைய முகம் வந்து செவந்த திருமேனி, பவழம் கலரில் இருக்கணும், பவழம் நிறம் மேனியில் இருக்கணும் அந்த முகம். உதாரணத்துக்கு முத்துமாரியம்மன், சமயபுரத்து மாரியம்மன், அந்த மாதிரியான சிகப்பு கலரில் இருக்கணும். ஏன்னா இதுக்கு வந்து இந்த யோகத்தை கொடுக்கக்கூடிய வந்து கேது.
இந்த கேது பகவானால் தான் இந்த தோ விஷயங்கள்லாம் ஏற்படுது. அதனால் கேது செம்பாம்பு, செம்மை நிற பாம்புன்னு சொல்லப்படுது. இந்த செம்பாம்பினுடைய அனுகிரகத்தினாலே கேது தர வேண்டிய சில நோய்கள் இதெல்லாம் கொடுத்து முடித்தோடனே கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு யோகத்தை கொடுப்பார். இதனால் என்ன விஷயம் உங்களுக்கு ஏற்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, அதீத நன்மைகள், பதவி உயர்வு, மக்களிடையே நல்ல கௌரவங்கள், கௌரவ அந்தஸ்து, உயரிய விருதுகள். சில கால சர்ப்ப தோஷக்காரர்கள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய விருது வாங்குவாங்க, உயரிய விருதுகள். சில பேர் பத்மஸ்ரீ விருதுலாம் வாங்கியிருக்காங்க. காலசர்ப்ப தோஷம் உள்ள ஆட்கள் பத்மஸ்ரீ விருதும் உண்டு. பத்மஸ்ரீ விருதுன்றது சாதாரண விஷயம் கிடையாது. எல்லாமே அவங்களுக்கு ஃப்ரீ டிரான்ஸ்போர்ட்லேருந்து நிறைய விஷயங்கள் கவர்மெண்ட்டே ஃப்ரீயாக தரும். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து அந்த தோஷ ஜாதகத்தை மாதிரி யோகமாக மாறுது. சில கிரகங்களுடைய சேர்க்கை, சில இணைவுகளால் அது யோகமாக குறிப்பிட்ட காலகட்டத்தில் மாறும். அதனால் கண்டிப்பாக நீங்கள் இந்த காலசர்ப்ப யோகம் உள்ள ஜாதகர்கள்லாம் உங்கள் ஜாதகத்தை பார்த்து அது எப்போ எந்த காலகட்டத்தில் வரப்போதோ அதை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தக்கவாறு பணிகளும் உத்தியோகங்களும் செய்யும்போது நல்ல லாபங்களும் நல்ல விதமான விஷயங்களும் உங்களை தேடி வரும்.